ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி. கல்லுப்புடன் இதை சேர்த்து வையுங்கள், வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலகும், தீராத கடன் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த கல்லுப்பை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செய்ய போகிறோம், இதனுடன் எந்த பொருளை சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி நம்மளுக்கு சனிக்கிழமையோடு வருகிறது. இதை வந்து நம்ம சனி மகா அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. இப்படி சேர்ந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் ஏற்கனவே ராகு காலத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன எளிய பரிகாரம், நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருக்குது. ஒரு சில வீட்டில் நெகட்டிவ் வைப் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்போவுமே சொல்கிறீங்கம்மா வீட்டில் தீய சக்திகளை வரட்டும் அப்படின்னு. வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் இருக்குது அப்படின்றத நாம் மொதல் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இதை எப்படி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க அடிக்கடி வந்து நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்பவும் ஒரு க ஒரு எட்டு மாதம்தான் ஆகுது, ஆறு மாதம்தான் ஆகுது, அப்படி ஒரு கை குழந்தையெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நை நை நைன்னு எந்நேரமும் அழுதுகிட்டே இருப்பாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி இருந்தால் கூட உங்கள் வீட்டில் வந்து தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நாம் ஏதாவது அப்போதான் இதை செய்யலாமா அப்படின்னே ஒரு பேச்சுவார்த்தை நம்ம வீட்டில் போய்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளாரியே ஒரு தடை வந்து அந்த காரியம் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு விஷயம் நடந்துரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு தடை வரும். இந்த மாதிரி இருந்தாலுமே உங்கள் வீட்டில் வந்து தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை ஓட ஓட விரட்டி அடித்துவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய நம்மளுக்கு கமெண்ட்ஸில் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர வேண்டும் அப்படின்றது. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ கடன் தீர வேண்டும் அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடன் தீருவதற்கு நாம் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு பரிகாரத்தில் நம்மளுக்கு இரண்டு நன்மைகள் நடக்கும் இல்லைங்களா? இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்தால் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விரட்டி அடிக்கப்படும். கடன் தீராத கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனும் தீர்ந்துவிடும். பொதுவாக கல்லூப்பை வச்சு நாம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது கை மேல பலன் தரக்கூடியது. மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே பார்க்கக்கூடியது இந்த கல்லுப்பு. நீரிலேயே பிறந்து நீரிலேயே அழியக்கூடிய இந்த கல்லுப்பு ஒன்றுதான்.
ஆக நாம வந்துட்டு இந்த கல்லுப்புடன் எதை சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இது வந்து பணத்தை வசியப்படுத்தும், பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இதை இந்த பரிகாரத்தை வந்து நாம எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அது மேல கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. எட்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. எண்ணியே நீங்க எடுத்துக்கலாம். கிராம்பு வந்து நல்லா முழுமையா மொக்கோட இருக்கிற கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கிராம்பு வந்து நல்லா முழுமையாக இல்லாம வைக்கிறீங்க, அது வைக்கக்கூடாது. அதை வந்து நல்லா முழுமையா இருக்கக்கூடிய கிராம்பா எட்டு கிராம்பு நீங்க எண்ணியே எடுத்துக்கலாம். அது மேல வச்சுட்டு நீங்க வந்து உங்க பூஜை அறை வந்து எங்க நம்மளுக்கு வட மேற்குல இருக்கும் அந்த திசையில நீங்க வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வடகிழக்கு மூலையில நீங்க வைக்கலாம். உங்க வீட்டில் என்ன கார்னர்ஸ் வைக்கிற மாதிரி இருக்குதோ அந்த கார்னர்ஸ்ல வச்சிடலாம். அது எந்த மூலையா வேணாலும் இருக்கலாம். இந்த மூலையில தான் வைக்கணும், இந்த மூலையில தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கான்செப்டும் கிடையாதுங்க. இதை நீங்க யாரு கண்ணுக்கும் தெரியாம வைக்கணும். ஏன்னா தீய சக்திகள் ஆட்டோமேட்டிக்கா உள்ளார வர்றது கிடையாது. யாராவது நம்ம வீட்டுக்குள்ளார வருவாங்க, வந்துட்டு இவங்க இந்த வீடை இவ்வளோ அழகா வச்சிருக்காங்களே அப்படின்னா கூட அவங்களுடைய கண் திருஷ்டியும் அது நம்ம வீட்டில் வந்து இருக்கும். ஆக இது யாரு கண்ணுலையும் படாம, சோஃபா வச்சிருக்கீங்க, சோஃபாக்கு அடியை வச்சுட்டோம், பீரோ வச்சிருக்கிறீங்க, பீரோ மூலையில நாங்கள் வந்து பீரோவுக்கு அடியை வச்சிடறோமான்னா தாராளமா வச்சுக்கலாம். மூன்று நாட்கள் இதில் தொடர்ந்து அங்கே அந்த இடத்துலயே இருக்கட்டும். நீங்க இன்னைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா இன்னையிலிருந்து சனி ஞாயிறு திங்கட்கிழமை நீங்க வந்து இதை எடுத்து, இந்த கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துலயோ இல்லை ஓடுகிற நீர்நிலைகளிலேயோ நீங்க இதை விட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. ஒரு பரிகாரத்துல நம்மளுக்கு இரண்டு மாங்காய் கிடைச்சிருக்குது. இதுல இருக்கக்கூடிய கல்லுப்பு வந்து இந்த கண்ணாடி பவுலும் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி இந்த கிராம்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகரிக்கும், பணத்தை ஈர்க்கும், பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னாலே கடன்கள் தீர்ந்து விடும் இல்லைங்களா? அதனால ஒரு பரிகாரத்துல ரெண்டு நன்மைகள் நம்மளுக்கு நடக்கக்கூடியதுங்க. இதை வந்து இன்றைய நாள் நீங்க தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. எந்த நேரத்துல நம்ம செய்யலாம் அப்படின்னா, காலையில என்ன திதி நம்மளுக்கு இருக்குதோ சூரிய அன்றைய நாள் முழுவதும் அந்த திதி தான் நம்மளுக்கு உண்டு. அதனால நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்ல. மூணு ஐம்பத்தி ஆறோட நம்மளுக்கு அஷ்டமி திதி முடிஞ்சிருச்சேம்மா, நாங்கள் நைட்டு தான் வருவோம், அந்நேரம் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். ஏன்னா சூரிய உதயத்தின் போது என்ன திதி ஆரம்பிக்குதோ அந்த திதி நாள் முழுவதும் தொடரும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் இரவும் நீங்கள் வச்சுட்டு தூங்கலாம். இன்றைய நாள் தேய்பிறை சனி மகா அஷ்டமி அன்று நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் போது பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி அடிக்கும், எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால் ஒரு பத்து ரூபாய் செலவு இல்லாமல் நம்மளுக்கு இந்த பரிகாரம் செய்து விளையாட்டாக செஞ்சு பார்த்தா கூட அதனுடைய பலன் உங்க வந்து உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.